நிறைமாத நிலவே வா வா, நடைபோடு மெதுவா.
சன் டிவி சீரியல் நடிகையான akila அவர்களுக்கு இப்போ ரீசெண்டாக வளைகாப்பு ஃபங்க்ஷன் நடந்திருக்கு. இவங்களுடைய ஒன்பதாவது மாத வளைகாப்பு ஃபங்க்ஷனை ரொம்பவே கிராண்டாக செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. அந்த வளைகாப்பு ஃபங்க்ஷன் எடுக்கப்பட்ட இந்த கியூட்டான மூமெண்ட் எல்லாமே ஆக்ட்ரஸ் akila அவர்கள் ஷேர் பண்ணியிருக்காங்க. இவங்க சன் டிவியில் நிறைய சீரியல்ஸ் நடிச்சிருக்காங்க. இதே வந்து இவங்க நிறைய மூவிஸ்லேயுமே ஆக்ட் பண்ணியிருக்காங்க. இவங்க மலையாளம் மற்றும் கன்னடம் சீரியல் ஆக்ட்ரஸாக இருந்துட்டு இருக்காங்க. akila அவர்கள் பார்த்தீங்கன்னா சன் டிவிஸில் பத்துக்கும் மேற்பட்ட சீரியல்ஸில் ஆக்ட் பண்ணியிருக்காங்க. இவங்க ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா இவங்க பல வருஷங்களுக்கு முன்னாடி இவங்க அபியும் நானும் அப்படிங்கிற சீரியலில் நடித்து ரொம்ப பிரபலமானாங்க. அது தொடர்ந்து பார்த்திங்கன்னா இவங்க மலர் அப்படிங்கிற சீரியலையுமே ஆக்ட் பண்ணியிருக்காங்க. இவங்க பார்த்திங்கன்னா அபியும் நானும் சீரியல் மூலத்தில் கிரிஜா அப்படிங்கிற கேரக்டரில் இவங்க ஆக்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த சீரியல் ரொம்ப பிரபலமானாங்க. சீரியல் ஆக்ட்ரஸான akila அவர்கள் பார்த்திங்கன்னா கிஷோர் அப்படிங்கிறவங்கள மேரேஜ் பண்ணியிருக்காங்க. அண்ட் இவங்க பார்த்திங்கன்னா மேரேஜ் ஆகி பல வருஷம் கழிச்சு இப்போ தான் இவங்க வந்து கன்சீவாக இருக்காங்க. இவங்க பார்த்திங்கன்னா இப்போ நைன் மந்த்ஸ் ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க. இவங்களுடைய இந்த வளகாப்பு ஃபங்க்ஷனை கிராண்டாக செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க ஆக்ட்ரஸ் akila. இவங்க விஜய் டிவி மற்றும் ஜீ தமிழ் சேனல்ஸ்லேயும் பார்த்தீங்கன்னா ஒரு சில சீரியல்ஸில் வெளி ரோலில் ஆக்ட் பண்ணியிருக்காங்க. இவங்க பார்த்தீங்கன்னா நிறைய சீரியல்ஸில் இவங்க வெளி ரோலில் தான் பார்த்தீங்கன்னா இவங்க ஆக்ட் பண்ணியிருக்காங்க. akila அவங்களுடைய இந்த வளகாப்பு ஃபங்க்ஷனில் serial actress and celebrity friends அப்படின்னு நிறைய பேர் கலந்துக்கிட்டு இவங்க விஷஸ் பண்ணியிருக்காங்க. சீரியல் ஆக்ட்ரஸ் akila அவர்கள் நல்லபடியாக குழந்தை பற்றி இவங்க ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி இவங்களுடைய ஃபேன்ஸ் அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் அப்படி எல்லாருமே விஷஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இங்கிலீஷ் பண்ண வச்சிங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பிடிச்ச லைக் பண்ணுங்கள். இது போன்ற அப்டேட்ஸுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.